திருக்குறள் சிந்தனை. ஒருவரிடம் சென்று ஒரு பொருளை விரும்பி இரந்து கேட்டலை விரும்பாதவர் இல்லாவிட்டால் கொடுப்பவர்க்கு அதனால் வருகின்ற புகழ் எவ்வித புகழும் இல்லை. ஆகவே கொள்வாரின்றி கொடுப்பாரில்லை, இரப்பாரின்றி ஈவாரில்லை, ஈகை என்னும் புகழும் இல்லை. ஆகவே ஈகையாளர்க்கு புகழை தருபவர்கள் இரவலர்களாகிய வறுமையாளர்களே ஆவார். பெரும் கொடையான செல்வம் அமைந்திருந்து அருள் நலம் கனிந்த இனியராக அமைந்திருந்தாலும் இரவலர்கள் இல்லாராயின் அவர் ஒரு புகழும் எய்தார். ஆகவே எவ்வகையிலும் இரவலர்களை தூற்றலாகாது, இகழ்ந்து பேசக்கூடாது என்று தெய்வப்புலவர் இரவு அதிகாரத்தில் ஈவார்கண் எண்ணுண்டாம் தோற்றம் இறந்துகோள் மேவார் இலா கடை என்றார். நாளையும் சிந்திப்போம்.